இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அப்படின்னா ஒரு புரியாத புதிர்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும், எல்லாத்தையும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோவப்படக்கூடியவங்களும் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் எல்லாவற்றையும் தீவிரமாக இறங்கக்கூடியவங்க, கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாங்க. ஈஸியாக யாரும் அவ்வளோ சீக்கிரம் விருச்சிகம் ராசி அன்பர்களை ஏமாத்திரவே முடியாது. ஒரு சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பழகுறது அப்படின்னா கூட அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்வாங்க. இவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட டக்குன்னு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமாக இவங்களை யாரும் ஏமாத்திர முடியாது. ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்கள அவ்வளோ சீக்கிரமாக மன்னிக்க மாட்டாங்க. அவங்க தப்பை ரொம்ப நாள் மனதில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக ஒரு டைம் வரும்போது நீங்கள் இதை தப்பை அன்றைக்கி செஞ்சீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிச்சிருவாங்க. இது மற்றவங்க மத்தியில் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் வெறுப்பை உண்டாக்குனாலும் கூட, ஆனால் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க, ஒரு விஷயத்துக்காக அதிகம் போராடுறாங்க அப்படின்னா அதில் அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் இருக்குது அப்படின்னு அர்த்தமுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரே வார்த்தையிலே இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும். அது நம்மளுடைய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொருந்தும். எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் கோபமாகவும் உணர்ச்சி வசமும் படுறாங்களோ அந்த அளவுக்கு அதில் உண்மையும் நேர்மையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் கோபமாக தான் பேசுவாங்க, அன்பை கூட கோபமாக தான் வெளிப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது? ஆனி மாதம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? ஏன்னா சூரியன் மிதுனம் ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாத கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகம் ராசி அன்பராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகம் ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிகம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்கள் இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் மிதுனம் ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மட்டுமல்ல, மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுமே பயிற்சி ஆகுதுங்க. அதை வைத்து தான் இந்த ஒரு மாதத்துடைய கிரகநிலையை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்க முடியும். அந்த ஒரு வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் நிறைய நல்ல அனுபவங்களை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது ஒரு விஷயம் கூட இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. உங்களுடைய தலையில் எழுதி வைத்த நல்லதொரு விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்ச விஷயங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு சொத்தை வாங்கிட்டு அதை எப்படியாவது விற்றுறணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதத்தில் ஒரு சொத்தை வாங்கிட்டு அதை எப்படியாவது விற்றுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சொத்தை விற்றுட்டு நம்ம ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸுக்கு இல்லை ஒரு முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம், இந்த சொத்தை விற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சொத்தை விற்றுட்டு நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த சொத்து விற்காத சொத்து அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பத்திரத்தை கூட தூக்கி எறிஞ்சிருப்பீங்க, இது விற்க விற்காத போல் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒரு சொத்தை கூட இந்த ஒரு காலகட்டத்தில் விற்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நல்லதொரு வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. அரசாங்கம் மூலியமாக நல்லதொரு அனுகூலமான பலன், நிறைய சாதகமான பலன்கள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த விருச்சிகம் ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நல்லதொரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த ஆனி மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்லதொரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையில் இருந்து இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. இதனால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம், சுப நிகழ்வு இந்த ஒரு காலகட்டத்தில் துவங்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலேயோ, நண்பர்கள் வகையிலேயோ, அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலேயோ ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆனால் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் ஒரு நல்ல விஷயத்தை தினமுமே, அதாவது தினமுமே செய்ய முடியலை அப்படின்னா கூட சனிக்கிழமை தோறுமாவது நரசிம்மரை போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்வாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப நல்லது. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்மரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் நீண்ட நாளாக ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகம் ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி குரு 8ல் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையிலையுமே கவனமாக இருக்கணும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கூட சின்ன சின்ன பின் விளைவுகள் அப்படிங்கிறத பற்றி யோசித்து அதுக்கப்புறமா நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பதுங்கிறது நல்லது. குருவினுடைய பார்வை 12, 2, 4 ஆகிய இடங்களில் விழுவதனால செலவுகள் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வருங்க. கொடுத்த வாக்கை கரெக்டாக காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுங்க. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட நாளில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முழுமையாக யாரையும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நம்பாமல் இருப்பது நல்லதுங்க. அரசு வழியில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வருங்க. அது உங்களுக்கு சங்கடத்தையும் மனவேதனையையும் பிரச்சனையையும் உண்டு பண்ணும். அரசாங்கம் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் என்பது கிடைக்கும். ஆனால் கணக்கு வழக்கில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நிதி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாங்க. ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நிதானமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் சுகஸ்தானத்தில் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. குருவோட பார்வை அங்கே இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலையை கூட ஒரு சரியான ஒரு டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அஷ்டம குருவுடைய பார்வை இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனால விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, உணவு தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவராக இருக்கிறவங்க, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா அவங்களுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் சாதகமாக இருக்கிறதுனால வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதன் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கும், நல்லதொரு பாராட்டு கிடைக்கும். புதிய இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தை வெற்றியாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கையெழுத்தாகும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாகுங்க. உங்களுடைய தசாபுக்தி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க வீட்டுக்கு உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.